உத்தரகாண்ட் மாநிலத்தின் 25வது ஆண்டு நிறுவப்பட்ட நாளை ஒட்டி பிரதமர் narendramodi அம்மாநில மக்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இயற்கையின் வடிவால் அமைந்துள்ள இந்த தெய்வீக நிலம் சுற்றுலா உட்பட அனைத்து துறைகளிலும் இன்று புதிய முன்னேற்றத்தை எட்டி வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பான நாளின் அம்மாநில மக்களின் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்வாழ்வு மற்றும் ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கைக்காக அவர் பிரார்த்தனை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகம் வாரணாசி இடையே கலாச்சார மற்றும் கல்வி பகிர்வு திட்டமான காசி தமிழ் சங்கமத்தின் 4வது நிகழ்வு டிசம்பர் 2 துவங்கி 15 வரை நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி மற்றும் தமிழகம் இடையே உள்ள கலாச்சார தொடர்பை உயிர்ப்பிக்கும் நோக்கில் முதல் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி 2022 துவங்கி ஒரு மாத காலத்திற்கு நடந்தது. இந்த நிலையில் 4வது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி வரும் டிசம்பர் 2ஆம் தேதி துவங்க இருப்பதாகவும் இதன் நிறைவு விழா ராமேஸ்வரத்தில் நடத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தமிழ் கற்போம் என்பதே நிகழ்ச்சிக்கான கருப்பொருளாக உள்ளது. தமிழ் மொழியின் செழுமை குறித்து வடமாநில மாணவர்களுக்கு கற்பிக்கப்படும் முந்தைய நிகழ்ச்சிகளைப் போலவே இந்த ஆண்டும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை தமிழகம் சார்பில் சென்னை IITயும் உத்தரப்பிரதேசம் சார்பில் பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்த உள்ளன. திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் தங்குவதற்கு எந்தவிதமான தடையும் இல்லை என்றும் காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் இரவில் கடற்கரையில் தங்கி அதிகாலையில் புனித நீராடிவிட்டு சாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் இரவில் பக்தர்கள் தங்குவதற்கு தடை விதிக்கப்படுவதாக நேற்று சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவின. இது தொடர்பாக கோவில் நிர்வாகம் சார்பில் எந்தவித அறிவிப்பும் வெளியிடப்படாததால் பக்தர்கள் குழப்பமடைந்தனர். இந்நிலையில் பருவமழை மற்றும் திடீர் கனமழை நேரத்தில் மட்டும் பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கடற்கரையில் தங்குவதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது கடற்கரை பகுதியில் தங்குவதற்கு எந்தவிதமான தடையும் இல்லை என்றும் காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடைமேடை சீரமைப்பு பணிகள் காரணமாக அங்கிருந்து இயக்கப்பட்டு வந்த சில முக்கிய விரைவு ரயில்கள் தற்காலிகமாக தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு புறப்படும் ரயில் சேவைகள் செப்டம்பர் 10 முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை மீண்டும் மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உழவன் எக்ஸ்பிரஸ் நவம்பர் 10 முதல் 29 வரை தஞ்சாவூர் தாம்பரம் இடையே இயக்கப்படும் என்றும், கொல்லம் சென்னை அனந்தபுரி அதிவிரைவு ரயில் தாம்பரம் வரையிலும் இயக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் ஒரு சில ரயில்களுக்கான மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் MD-11 ரக சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து அந்த ரக விமானங்களின் பயன்பாட்டை சரக்கு விமான போக்குவரத்து நிறுவனங்கள் நிறுத்தி வைத்தன. கென்டக்கி மாகாணம் லூயிஸ்வில் நகரில் உள்ள சர்வதேச விமான தளத்திலிருந்து கடந்த செவ்வாய்க்கிழமை புறப்பட்ட UPS நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு விமானம் புறப்பட்ட உடனேயே அருகில் உள்ள தொழிற்சாலை பகுதியில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் 14 பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து விபத்துக்கான காரணம் தெரியும் வரை அவற்றை பயன்படுத்த வேண்டாம் என்று விமான தயாரிப்பாளரான போயிங் கேட்டுக்கொண்டதை அடுத்து அவற்றின் செயல்பாட்டை நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ளதாக UPS நிறுவனமும் மற்றொரு சரக்கு போக்குவரத்து நிறுவனமான ஃபெடெக்ஸும் அறிவித்துள்ளன.
புதுதில்லி ஷாங்காய் இடையிலான பயணிகள் விமானத்தை சைனா ஈஸ்டர்ன் என்ற சீன விமான நிறுவனம் இன்று இயக்க உள்ளது. இதன் மூலம் இந்தியாவுக்கு நேரடி விமான சேவையை சீனா தொடங்கியுள்ளது. இந்தியா சீனா இடையிலான பயணிகள் விமான சேவை கொரோனா பரவல் காரணமாக நிறுத்தப்பட்டது. பின்னர் கிழக்கு லடாக் எல்லைப் பகுதியில் 4 ஆண்டுகளுக்கு மேலாக இருநாட்டு ராணுவத்தினர் இடையே நிலவிய மோதல் போக்கு காரணமாக சேவை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இந்த மோதல் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து இந்தியா சீனா இடையே விமான சேவையை தொடங்க இரு நாடுகளும் முடிவு செய்தனர். இதையடுத்து கடந்த மாதம் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவிலிருந்து சீனாவின் குவாங்சு நகருக்கு விமானத்தை இயக்கி இரு நாடுகளுக்கும் இடையிலான பயணிகள் விமான போக்குவரத்தை இண்டிகோ விமான நிறுவனம் முறைப்படி தொடங்கியது. இந்நிலையில் புதுதில்லியிலிருந்து சீனாவின் ஷாங்காய் நகருக்கு சைனா ஈஸ்டர்ன் என்ற சீன விமான நிறுவனம் இன்று பயணிகள் விமானத்தை இயக்க உள்ளது. தெற்கு பிரேசிலிய மாநிலமான பரானாவில் கனமழையுடன் கூடிய சூறாவளி தாக்கியதில் 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் 437க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் சுமார் 1000 பேர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூறாவளி காற்று மணிக்கு 180 கிலோமீட்டர் முதல் 250 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாக வானிலை மற்றும் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு ஆசிய கோப்பையை வழங்க பாகிஸ்தான் அமைச்சருமான மோசன் நக்வி ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. துபாயில் நடந்த ஆசிய கோப்பையை பாகிஸ்தானை வீழ்த்தி சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி கைப்பற்றியது. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரான மோசின் நக்வி ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக உள்ளார். மேலும் பாகிஸ்தான் அமைச்சராக இருக்கும் அவரிடமிருந்து ஆசிய கோப்பையை வாங்க இந்தியா மறுத்துவிட்டது. இதனால் நக்வி ஆசிய கோப்பையை எடுத்துச் சென்றார். இந்நிலையில் இந்தியாவுக்கு ஆசிய கோப்பையை வழங்க ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவரும் பாகிஸ்தான் அமைச்சருமான மோசின் நக்வி ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிசிசிஐக்கும் அவருக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் சுமூகமான முடிவு எட்டப்பட்டதாக கூறப்படுகிறது.